வேற கூப்பிடக்கூடாதுன்னு சொன்னா கூப்பிட்டுட்டே இருக்கான் பைத்தியக்காரன்.
மச்சான், உனக்கு corona ன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க, என்னடா மேட்ரு?
எந்த நாயுடு அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தது?
ஆமால.
டேய், நாங்கள் வர்ற வழியில அந்த கவுன்சிலர் சரவணனும் மற்ற ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பிளாக் பண்ணிட்டாங்க மச்சான்.
ஆ ஆ
அப்போ அவன் என்கிட்ட சொல்றான், வினு உனக்கு corona தான், நான் சொல்றதை கேளுன்னு.
ஆ ஆ
நான் சொல்லிட்டேன் உங்க அப்பனுக்கு தான் corona ன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் மச்சான்.
பேசி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை மச்சான்.
ஆ,
ஊர்க்காரன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உனக்கு எதிராக தான் இருக்கானுங்க. சரக்கு கொடுக்காம இருந்தல்ல, அதான் இப்படி. எந்த நாய் இப்படி ஊர் பூரா சொன்னான்னு தெரியலையே. எனக்கு என்னமோ மாமாவா இருக்குன்னு தோணுது.
இவங்களுக்கெல்லாம் என்னடா பிரச்சனை?
ஆ, என்ன உலகண்டா இது. ச்சே.
இந்தா,
ஆ,
என்ன மச்சான் நீயும் பயப்படுறியா எனக்கு corona ன்னு?
என்னடா அப்படி சொல்லிட்ட? சின்ன வயசுல இருந்து நான் பார்த்துட்டு தானடா இருக்கேன். எனக்கு தெரியாதாடா வினுவை பத்தி? குர்ரா.
ம் ம்
ஆமாண்டா, ரெண்டு ரவுண்ட் போடலாமா?
ஆ, ரூம் போய் அடி. ஐயோ, இவன் வேற.
இனி என்ன பண்றதோ, ஏதாவது பண்ணுவோம்.
என்ன வேணும்? மணல் எடுத்துட்டு வர.
வீட்டுக்கு பின்னாடி ஒரு சின்ன வேலை இருக்கு, அதுக்காக தான் கொஞ்சம் மணல் தேவைப்படுது.
ம் ம்
உங்களுக்கு திருடுற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா அப்படியே நினச்சிக்கோங்க. இந்த கிழவனுக்கு corona வரல பாரு.
என்கிட்டயே சவால் விட்டுட்டு நீ மணல் எடுக்கிறியா? உன்னை பார்த்துக்கிறேன்டா.
வணக்கம், போலீஸ் ஸ்டேஷன், யாருன்னு சொல்லுங்க.
சார், இங்கே ஒருத்தன் குளத்துல இருந்து மணல் எடுத்துட்டு போறான். ஏதாவது செய்யுங்க சார்.
ஏய், இங்க கண் முன்னாடி பறந்து போனா ட்ரோனை கண்டுபிடிக்க முடியல. அப்பதான் அவன் குளத்துக்கடியில இருக்கிற மணல் போன வச்சு போடா.
ம், உங்களை ஊர் திட்டுறதெல்லாம் சும்மா இல்லை. ஆ சார், நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம்.
ஓ,
ஆ, ஒரு த்ரீ லேக்ஸ் டீல் அங்கே வச்சு பார்ப்போம். ஓகே சார்.
சும்மா கதை பேசிட்டு இருக்காம சீக்கிரம் வாங்க வாங்க.
ஆ சார், அவங்க கிளம்பிட்டாங்க.
ம், நாமளும் போலாம்.
ஆ, வினு தானே அது? டேய் வண்டி நிறுத்துறா. என்ன விசேஷம்?
நான் கொஞ்சம் வேலையா போறேன்டா, இந்த கீரையெல்லாம் கொடுக்கறதுக்கு.
அங்கே என்னடா வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டியா?
ஏய், கீரை எவ்வளோ இது?
அது எதுக்கு எடுக்கிறீங்க?
நல்லா இருக்கு.
கடையில கொடுக்க வேண்டியது. என்ன பண்ற நீ? எதை பார்த்தாலும் அப்படியே எடுக்க வேண்டியது. கொஞ்சம் உருப்படுற மாதிரி எதாவது பண்ணா விட்டுறாதீங்க.
பாட்லா.
நகரா நகரு.
ஆ அது சரி, மறுபடியும் தனியாக தான் இருக்கணுமா? மூக்குப்பொடியாவது கிடைக்குதான்னு பார்க்குறேன். மாமா, மூக்குப்பொடி இருக்கா?
இல்லையா? ஹலோ
சார், ஒருத்தன் ரெண்டு பேக் நிறைய சரக்கு கொண்டு ஸ்கூல் கிரவுண்டு போறான் sir.
hello officers, come
Yes sir,
Yes sir, okay sir.
on,
okay sir.
come fast.
Go fast. சூழ்நிலைகள் தான் ஒவ்வொருவரையும் லஞ்சம் வாங்குறவங்களா மாற்றுது.
ஆமாம் சார்.
என்னாச்சுடா, சரக்கு வந்துருச்சா?
இல்லை சார், வரல. நான் கொஞ்சம் தள்ளி நிற்கிறேன் சார்.
ம்
அப்புறம் என்ன நடந்தாலும் நான் போலீஸ்க்கு காட்டி கொடுக்க மாட்டேன் சார்.
ம்
இங்கே நில்லுங்க, நான் டீல் பண்ணும்போது ஃபோன் பண்ணி கூப்பிட்றேன்.
ஆ சரி.
Okay sir.
ம்
அட கடவுளே, நீ என்ன மட்டும் காப்பாற்றணும் எப்படியாவது. வாசு, வண்டி ஏறா.
ஏறுங்க பாய்.
ம் ம் ம்.
எடு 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 எடு, சீக்கிரம் எடு.
ஆ வினோ,
நான் வந்துட்டேன்.
ஆ பார்த்துட்டேன்.
ஏய் ஏய் கிளாடு, இருடா. டேய் நீ இங்க இரு, நீ ஒன்னும் அங்க வர வேண்டாம், நான் போய் எடுத்துட்டு வரேன். போ, உள்ள போய் உட்கார். வாசு.
ஆ கிளாடு ப்ரோ, கவலைப்படாதீங்க, சரக்கு கிடச்சிரும், தைரியமா இருங்க.
ஆ
நீ பார்த்துட்டியா?
ம்.
அப்ப சரக்கு எடுத்துட்டு முன்னாடி வா.
வா, ஸ்கூல் கிரவுண்டு தான், சீக்கிரம் வாங்க சார்.
ஹலோ.
ஆ சார், அவன் வந்துட்டான் சார்.
ம்
லைன்லேயே இருங்க, கட் பண்ணிடாதீங்க. அப்புறம் அவங்க வந்தா அவங்க கிட்ட என்ன அனுப்பக்கூடாது.
ம்
அதுக்கு முன்னாடி நீங்கள் தான் வந்து என்ன அரெஸ்ட் பண்ணணும்.
என்னையும் சேர்த்து.
சரி, ஓகே, நீ போ, நான் லைன்லேயே வெயிட் பண்ணுறேன்.
ஆ
பாருங்கடா.
Fast fast
ஐயோ சார், அவங்க வந்துட்டாங்க
அவங்க தான் சார்.
ரைட் ஃபாஸ்ட்.
பேட்ரு அங்கே பாரு, இளநீ வண்டியில் வண்டி எடு.
சார், வேகமா வாங்க.
ஓகே, சீக்கிரம் வண்டி எடு. அவன் போறான் பாரு.
ஏ வலிக்கு விழுந்துறாத, பார்த்து போ.
ஃபாஸ்ட்.
ஆ போ போ, கொஞ்சம் சீக்கிரம். அவனுக்கு முன்னாடி நம்ம போய் அவனை பிடிக்கணும்.
Okay sir.
வலிக்கிறாத, ஃபாஸ்ட். இப்ப பாரு நாங்க யாரும் காட்டுறோம். ஏய் சீக்கிரம்.
ஐயோ சரக்கு. டேய் இங்க வாடா, வா வா வா. டேய் எங்கடா போற?
இருங்க.
வாடா. டேய்
டேய் நில்றாங்க.
ஏய் நில்றாங்க.
நான் பிடிக்காதனால வேற ஒருத்தவங்க அரேஞ்ச் பண்ணிட்டியா?
ஏய் ஏய் பிடிங்கடா அவனுங்க. ஏய் எங்க ஓடுற?
நான் கீரை வைக்க வந்தேன். கீரை கீரை, என்ன விட்டுருங்க.
அவனை எனக்கு வேணும், அவனை எனக்கு வேணும்.
அது வெறும் கீரை தான்,
அவன் எனக்கு தான் வேணும்.
அவன் கையில மாட்டிடாத,
வெறும் கீரை, கை வைக்காதீங்க.
அவன் எனக்கு தான்.
கொடுத்துடாதீங்க அவன்கிட்ட.
கீரை கீரை
ஐயோ ஐயோ, அது கீரை தான், என்ன
சார் சரக்கு.
ஆ ம்
விட்டுருங்க. ஐயோ எனக்கு ஒண்ணும் தெரியாது. ஐயோ ஐயோ போச்சு. ஐயோ கீரை கீரை, ஐயோ கீரை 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 எடுத்து கொடுங்க. ஐயோ
இருங்க.
சார், உண்மையா சொல்றேன் சார், அது வெறும் கீரை தான் சார்.
சரக்கு இருக்குது சார்.
என்ன விட்டுருங்க.
எடுங்கடா அத, நமக்கான சரக்கு தான் அது, நம்மளோடது, எடுங்க.
ஐயோ ஐயோ
ஐயோ corona, மாஸ்க் போடுங்க.
ஐயோ corona, மாஸ்க் போடு சைஸே.
மாஸ்க் போடுறா பீட்ரு, பீட்ரு மாஸ்க் போடு.
சார், அந்த கீரையோட விலை உங்களுக்கு தெரியாது சார். என் வாழ்க்கையே போச்சு சார்.
சதீஷா மாஸ்க் போடு. கீரைக்கும் சரக்கும் எல்லாத்துக்குமே corona தான். டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க.
மூஞ்ச காமிடா நாயே.
corona தொத்திக்கலாம், தள்ளிப்போங்க தள்ளிப்போங்க.
ம் போங்க, போய் மாறி சொல்லுங்க.
ஐயோ சரக்கு
எல்லா சரக்கும் குழி தோண்டி புதைச்சிருங்க, ஒன்றும் இவங்களுக்கு கிடைக்க கூடாது.
Sir mask.
Sorry sir sir sir
Sir எல்லா பாட்டிலையும் ஊத்துறாதீங்க சார், ஒரே ஒரு பாட்டில் மட்டும் கொடுங்க சார். உள்ள அது இல்லாம என் பையன் துடிக்கிறான்.
ஐயோ என்னால என்ன பண்ண முடியும்? நீ அந்த மாஸ்க்கை போடு. டேய் உனக்கெல்லாம் வச்சிருக்கேன்டா ஒரு நாளைக்கு.
உங்களை கூப்பிட்டு இன்ஃபர்மேஷன் சொன்னதுக்கு ஒரு சரக்கு பாட்டில் கொடுங்களேன்.
முதல்ல மாஸ்க் போடுறா.
அட கடவுளே, இப்படி பண்ண வேண்டாம்னு நீயாவது சொல்லக்கூடாதா சார்? சரக்கு இப்படியெல்லாம் ஊற்றக்கூடாது சார். எனக்கு வேணா ஒரு பாட்டில் கொடுங்க.
முதல்ல மாஸ்க் போடு.
மாஸ்க் போட்டா தருவீங்களா?
முதல்ல மாஸ்க் போடு.
அண்ணா, என்ன பிரச்சனை?
நம்ம சந்திரானோட பையன் வினு இருக்கான்ல, அவன் கையில இருந்தா இந்த சரக்கு பாட்டிலெல்லாம் பிடிச்சிருக்காங்க. விஷயம் என்னன்னா அவனுக்கு corona இருக்கு. ஆ, உயிரோட திரும்பி வந்தானா சரி.
கடவுளே.
டேய் சும்மாடா.
என்ன என்ன கொல்ல கூட்டு போறீங்களாடா? ஐயோ ஐயோ, என் சொப்னா
போன கொடு. சொப்னால அப்புறம் பாத்துக்கலாம்.
என் லவ்வரியா சொப்னா.
எல்லாம் முடிஞ்சிருச்சு குமாரா.
முருகா, எனக்கு நெஞ்செல்லாம் எரியுது முருகா.
ஷோமி, உனக்கும் கிடைக்கல, எனக்கும் கிடைக்கல, ஒரு நாய்க்கு கூட கிடைக்கல. முப்பது பாட்டில் சரக்கு அங்க பாரு, மண்ணோட மண்ணா போய்கிட்டு இருக்கு.
தள்ளி நில்றா.
Little emotion.
Sibu சாரே, நம்ம ரெண்டு பேருமே ஃபைட் பண்ணிட்டு கடைசியில் இப்படி ஆயிடுச்சு பாத்தியா? என்ன பண்றது, இப்படி ஆயிடுச்சு. I am very sad.
Me too.
கடைசி ஒரு படி மண்ணு என் கையால போடுறேன். ஆத்மா சாந்தி.
டேய் டேய் பின்னாடி போ.
ஒரு பாட்டில் கூட தரலடா இவனுக்கு. என்னால தாங்கவே முடியலடா.
ஐயா.
ஆ,
இந்த
உங்க டெஸ்ட் எல்லாம் முடிஞ்சிருச்சுல்ல?
முடிஞ்சிருச்சு.
ரிசல்ட் வந்துருச்சுல்ல?
வந்துருச்சு.
ஒரு மனுஷனோட வாழ்க்கையை தொலைச்சிட்டீங்க, சமாதானமா? இப்போ நான் போலாம்ல? தள்ளுங்க.
போகிறதா? மாஸ்க் போடு. உங்களுக்கு பாசிட்டிவ்.
ஆ, பாசிட்டிவ் தானே?
கோவிட் பாசிட்டிவ்னு சொன்னேன்.
பாசிட்டிவ். ம். நல்லா செக் பண்ணிட்டீங்களா? என்னடா சாபு உனக்கு பிரச்சனை?
நான் உன்னை சொல்றதுக்கு தான் உன்னை கால் பண்ணேன். நான் உன்னை நீ கிஸ் பண்ணேன்ல, எனக்கு corona இருக்கு.
ம், ம்,
ஐசோலேஷன் வார்டில் ரெண்டாவது நாள் இருக்கேன். உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல?
ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்டா.
உனக்கும் வந்துடுச்சோ? சரக்கு ஏதாவது இருக்காடா?
இனிமே எங்க போனோம்?
ஆ, சீக்கிரமா நட.
எங்க போறீங்க?
ஏய் நில்லு நில்லு நில்லு. ஏ உனக்கு ஒன்று தெரியாதா? வினுக்கு கொரோனாவாமா. என்னோட கஷ்ட காலத்துக்கு நேற்று கடைக்கு வந்திருந்தான். எனக்கும் பரவிடுச்சு மச்சான். இப்பதான் ஹெல்த்ல இருந்து கூப்பிட்டுறாங்க, எனக்கும் கோவிட் டெஸ்ட் பண்ணணும்னு. சிரிக்கிறியா?
அடே மச்சான், அவனுக்கு கொரோனாலாம் ஒன்றும் கிடையாதுடா.
டேய் டேய் சுரேஷ் பக்கத்துல வராத, மூணு அடி தள்ளியே நில்லு. ஏய் சுரேஷ், டேய் சுரேஷ், டேய் குழந்தை மேல கை வைக்காத.
ஊருக்குள்ள எவனோ சும்மா கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்கான்டா. ஏய் தம்பி, என்னடா?
டேய் அவன் டெஸ்ட்ல பாசிட்டிவ்னு வந்திருக்கு, நீ எதுக்குடா சிரிக்கிற? டேய் அவனை corona ஐசோலேஷன்ல வார்டுல மாத்திருக்கான்னு இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போன் வந்துச்சு. டேய் உனக்கும் பரவி இருக்கும்டா, எதுக்கும் நீ போய் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பண்ணிக்கோ மச்சான். corona வந்தா உயிரே போயிடும்.
எங்க டெஸ்ட் எங்க எடுக்கிறாங்க?
இங்க பக்கத்து ஹாஸ்பிட்டல்.
தாலுக்கா ஆஸ்பத்திரியிலையா? டாக்டர் எங்க இருக்கீங்க? யாரு டெஸ்ட் எங்க எடுக்கிறீங்க? டாக்டர் டாக்டர் எங்க எங்க டெஸ்ட் டெஸ்ட் எங்க கொடுக்கறது?
என்ன பண்ற நீ? ஏய் அங்கே இரு, அங்கே இரு, அங்கே இரு. ஆ ஆ என்னாச்சு? என்ன வேணும் உனக்கு? அங்கே அங்கே நில்லு, முன்னாடி வராத.
ஐயோ டாக்டர், corona டெஸ்ட் எடுப்பாங்களா? அந்த வார்டு எங்க இருக்குன்னு சொல்லுங்க.
இதோ அங்க போ, அங்க இருக்கு.
அங்கேயா? அது எதுக்கு அவ்வளவு தூரத்துல வச்சிருக்கீங்க?
எங்க இருந்து தான் வரானுங்களோ?
அவன் டாக்டர் தொட்டுட்டான்.
வினு வினு, டே வினு, எங்கேயாவது இருக்கியாடா? டே கேக்குதாடா? நான் தான்டா சுரேஷ்.
சுரேஷ், நான் இங்க இருக்கேன்டா.
வண்டி நிறுத்துங்க.
ஏய், நீ எப்படா வந்த?
நான் இப்போ தான்டா வந்தேன். உயிரோட இருந்தா அப்புறம் பார்க்கலாம்.
டேய் பயப்படாதடா, செத்துற மாட்டேன். இங்க முட்டை பால்லாம் கிடைக்கும், உனக்கும் கிடைச்சிரும்.
ம்.
அண்ணா, இங்கே வாத்து முட்டை கிடைக்குமா?
சைனீஸ் முட்டை இருக்கும்.